எத்தனை கோடி இன்பம் வைத்தாயெங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாயெங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாயெங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய் அங்கு சேருமைம்பூதத்து வியனுலகமைத்தாய். சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய் அங்கு சேருமைம்பூதத்து வியனுலகமைத்தாய்.
சட்டம் நம் சட்டம் புதுவேகம் கொள்ளாதோ, வேகம் இருந்தாதான் வெற்றிகள் உண்டாகும். மண்ணில் நம் மண்ணில் புது சக்தி பிறக்காதோ, சக்தி இருந்தாதான் சரித்திரம் உண்டாகும். சட்டம் கையில் கொண்டு நீ தீமை திருத்துவிடு, சரியா இல்லை என்றால் அதன் வேரை அறுத்துவிடு. புலி போல் எழுக, புயல் போல் விரைக, அடையிலே ரத்தம் என்ன போலியா, எழுத வேண்டும் புதிய இந்தியா. சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய்ஹிந்த். தாய்கள் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
வந்தே மாதரம், வந்தே மாதரம். சுஜலாம் சுபலாம் மலயஜ சீதலாம் சஸ்யசியாமலாம்.
मातरं वन्दे मातरम्। शुभ्रज्योत्स्ना पुलकितयामिनी पुल्लकुसुमित द्रुमदलशोभिनी सुहासिनीं सुमधुरभाषिणीं सुखदां वरदां मातरं वन्दे मातरम्।
உலக அரங்கில் பாரத தேசத்திற்கு பெருமை சேர்ப்பது எது? ரொம்ப டிராபிக்கலான டாபிக், இப்போதைக்கு தேவையான டாபிக். ஏன்னா இப்போதான் ரெண்டு நாள் முன்னாடி நம்மளுடைய இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன்ஸ் முடித்தோம். வேற்றுமையில் ஒற்றுமையா, ஒற்றுமை என்ற உயர்ந்த கொள்கையா, உன்னத குடும்ப உறவு முறையா, பாரம்பரிய கலாச்சார பண்பாடுகளா? இந்த தலைப்பில் பேசுறதுக்கு ஆறு பேர் வந்திருக்காங்க. திருக்குறளை உலகத்துக்கே போய் சேர்த்துருக்கோம். நம்ம பொக்கிஷத்தை நம்ம உலகுடமை ஆக்கிட்டோம். நம்ம உலகம் முழுக்க டிரான்ஸ்லேட் பண்ண one of the best things Thirukkural. அது மாத்திரம் இல்லை, நம்மளுடைய ஆன்மீகம் உலகம் முழுக்க இப்போ எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்தியாவோட ஆன்மீகம் எந்த அளவுக்கு உலகத்திற்கு நன்மை பயக்கிறது அப்படின்றது உலகமே பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய காவியங்கள், ராமாயணம், மகாபாரதம், இவையெல்லாம் சொல்றதுக்கே அவ்வளோ இருக்கே. அதனால நான் சுருக்கிக்கிறேன். இன்னும் ஆயுர்வேதம் இதில் முதன்மையாக இப்போ பேசுகிற சார் பேசுகிறப்ப சொன்னார், எத்தனை நாடுகளுக்கு நம்ம வேக்சின் கொடுத்துருக்கோம்? நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு இலவசமாக கொடுத்துருக்கோம்.
சார், இப்போ செப்பு மொழி பதினெட்டுடையாளுங்கிறோம். இந்த தம் இந்த இந்தியால இருக்கிற மாதிரி மொழிகள் நீங்க வேற எந்த தேசத்திலயாவது பார்க்க முடியுமா? எவ்வளோ மொழிகள் இருக்கு. அந்த ஒரு ஒரு மொழியும் இப்ப நம்ம தமிழ்நாட்டையே எடுத்துப்போம் சார். தமிழ்நாட்டுல கொங்கு சைட்ல ஒரு மாதிரியான தமிழ் பேசுறாங்க. நார்த் மெட்ராஸ் போனீங்கன்னா அந்த தமிழ் கேட்க கேட்க இனிமையா இருக்கும், அவ்வளவு அழகா பேசுவாங்க. திருநெல்வேலி போனீங்கன்னா திருநெல்வேலிக்காரங்களோட தமிழை நம்ம இன்னைக்கெல்லாம் கேட்டுட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கும். அதே மாதிரி நம்ம தமிழ்லயே அவ்வளோ வேற்றுமை இருக்கு. ஆனா நம்ம ஒரு அயல் நாட்டுக்கு போறோம்னா நம்ம என்ன சொல்றோம்? நான் தமிழன்டா அப்படின்னு மார்த்தட்டி சொல்றோமா இல்லையா? இந்தியன், தமிழன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் தாரக மந்திரமா நமக்கு இருக்கு சார். அதுதான் வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியாவின் முதல் படி அப்படின்னு சொல்லி என்னோட வாதத்தை துவங்குறேன். அடுத்ததாக இப்ப நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டிலிருந்து தெலுங்கானா தேசத்துக்கும் ஆந்திர தேசத்திலையும் இன்னும் பல தேசத்திலையும் நம்ம எல்லாரும் குடிபெயர்ந்திருக்கோம். இங்க தெலுங்கானா தேசத்துல வந்தபோது பாத்தீங்கன்னா நம்மளோட கலாச்சார முறைகளே வேற, ஆனா தெலுங்கானா கலாச்சார முறைகளே வேற. ஆனா அது எல்லாத்தையும் எவ்வளவு வேற்றுமை இருந்தாலும் அதை ஒற்றுமையா நம்ம எல்லாம் செயல்படுத்துறது இல்லையா? தமிழ்நாட்டு சாம்பாரை என் பக்கத்து வீட்டு தெலுங்கு ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறேன், அவ எனக்கு கோங்குரா பச்சடியை கொடுக்கறா. நாங்க வந்து தீபாவளி எல்லாத்தையும் கொண்டாடுறோம், போனாலுவை நான் அவங்களோட சேர்ந்து கொண்டாடுறேன். இது இல்லையா சார் வேற்றுமையில் ஒற்றுமை? சொல்லுங்க சார். அடுத்ததாக அப்துல் கலாம் அவர், இதை நம்ம சொன்னோம்னா அப்துல் கலாம் அவர்கள் ஒரு மேடையில போறாரு.
ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு போறாரு. அங்க அவர் குத்து விளக்கு ஏத்தி வைக்கிறார். அந்த எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மாணவி எழுந்து கேள்வி பதிலுக்கான நேரம், ஐயா இந்தியாவை மேல உயர்த்தி கொண்டு போறது எதுங்க ஐயா அப்படின்னு கேக்குறார். அவர் சொல்றாரு, ஏமா இந்த குத்து விளக்கு இந்துக்களோட அடையாளம், நான் ஏத்த உபயோகிச்சேன் இல்லையா மெழுகுவர்த்தி, அது கிறிஸ்தவர்களோட அடையாளம், ஏத்தின நானும் முஸ்லிம். இதுல இருந்தே உங்க எல்லாருக்கும் ஆன்சர் புரிஞ்சிருக்கும். நம்ம பிறப்பால இந்துவாக முஸ்லிமாக கிறிஸ்டியனாக இருந்தாலும் இந்த குடை கீழே நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கும். எங்கேயோ வந்தே மாதரம்னு சொன்னா எல்லாரும் எழுந்து நிக்கிறோம். அது இல்லையா சார் இந்தியாவில் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது?
முந்தி காலத்துல எல்லாம் ஒன்று கொடுத்தனெல்லாம் கூட இருப்பாங்க, ஆறு ஏழு எட்டு பேர், ஜாயிண்ட் ஃபேமிலி இல்லை, அப்பா அம்மாவே அஞ்சு பிள்ளைகள் இருப்பாங்க. அங்க கோபதாபங்கள் இருக்கும், விருப்பு வெறுப்புகள் இருக்கும், பற்றாமை இல்லா குறை எல்லாம் இருந்தாலும் அதை சட்டுன்னு ஒதுக்கி வச்சுட்டு அவங்கவுங்க கடமையை செஞ்சிடுவாங்க, ரசிப்பார்கள், சாப்பாட்டை ரசிப்பாங்க, உடைகளை ரசிப்பார்கள், பண்டிகைகளை கொண்டாடுவார்கள், திருவிழாக்கெல்லாம் போவாங்க. ஏன்னா கடமை உணர்ச்சி இருந்தது. கடமையை அவங்கவுங்க செஞ்சுட்டு எப்படியாவது குடும்பத்தை மேலே கொண்டு போகலாம். இப்போ கடமையை பற்றி யார்கிட்டயாவது சொன்னா that is not my problem அப்படின்னு சொல்லிக்கிட்டு போறாங்க. எங்கய்யா இருக்கு குடும்பத்துல ஒத்துமை? பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் வேற்றுமை அதிகம். அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஒத்துமையா ஏதாவது பண்றது ரொம்ப கஷ்டம். இன்னொன்று, நான் பொருளாதாரம் மாத்திரம் சொல்லலை, இன்னைக்கு நாம பார்க்கறது என்னன்னா மதத்தினால, மொழிகள்னால, ஜாதிகள்னால எவ்வளவு வேற்றுமைகள் அங்கேயும் இங்கேயும் எல்லா இடத்துலையும் இருக்கு. மாநிலங்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, எனக்கு நிதி கொடுன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாம் கேட்குறாங்க. தேசிய ரீதியா ஏதாவது செயல்படணும் ஒன்றா வாங்கன்னா தனி அடையாளம், ஐடென்டிட்டி சொல்றாங்க. ஆனால் நாம் எப்படி இருந்தோம்? இந்த மொழி பிரச்சனைலாம் வரும்போது நாம் எப்படி தமிழ்நாட்டில் இருந்தோம், தமிழும் தெரியும், ஆங்கிலமும் தெரியும். இங்கே தெலுங்கானாவுக்கு வந்து ஏ மண்டி பாகுன்னாரா அப்படின்னும் கேட்போம். அந்த மாதிரி இந்த மொழி பிரச்சனை த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இன்னைக்கு நம்மளால் இம்ப்ளிமெண்ட்டே பண்ண முடியலையே சார். ஏன்? என் மொழி தான் பெருசு, எல்லாரும் என் மொழி தான் பேசணும்னு எங்கேயோ சண்டைக்கு போகிறோமே. கொஞ்சம் பிற மொழிகளை கற்றுக்கிட்டால் என்ன, நல்லா தானே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் பேசலாமே. ஆனால் மாட்டோம். இப்படி நம்ம ஒற்றுமையா இல்லைன்னா பின்தங்கி தான் போய்கொண்டே இருப்போம். அதனால உலக அரங்கில் பாரதத்திற்கு பெருமை சேர்ப்பது வேற்றுமையில் ஒற்றுமையா அப்படின்னு நீங்க கேட்டேன்னா இல்லை என்று சொல்லுவேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
பொதுவாக நம்ம பாரத தேசத்துல குடும்ப உறவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அம்மா அப்பா, தாத்தா பாட்டி, பூட்டன் பூட்டி, ஓட்டன் ஓட்டி, சேயோன் சேயோல், மூதாதையர், இந்த மாதிரி ஏழு தலைமுறைக்கு பெயர் இருக்குங்க. இது நமக்கு முன்னாடி வாழ்ந்த ஏழு தலைமுறையினோட பெயருங்க. இதே மாதிரி நமக்கு பின்னாடி வரக்கூடிய ஏழு தலைமுறைக்கும் பெயர் இருக்கு. அத்தை, மாமா, மாமே, மச்சான், அன்னை, அண்ணி, இந்த மாதிரி உறவுகள் பெயர்கள் வந்து நீண்டுகிட்டே போகும். அதுக்குள்ள எனக்கு கொடுத்த அஞ்சு நிமிஷம் டைம் முடிஞ்சிடும். அதனால இதோட நிறுத்திக்கிறேன். இந்த மாதிரி உறவுகளோட பெயர்களுக்கே இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த உறவுக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோங்க புரிஞ்சுக்கணுங்க. பொதுவாக நம்ம நாட்டை என்னன்னுங்க சொல்லுவோம்? தாய் நாடுன்னு சொல்லுவோம். நம்முடைய தேசத்தந்தை யாருன்னு ஒரு குழந்தைகிட்ட கேட்டோம்னா காந்தி தாத்தான்னு சொல்லுவாங்க, நேரு மாமா, தந்தை பெரியார், அன்னை தெரசா. இதுல இருந்தே தெரியலையாங்க நம்ம குடும்ப உறவுகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்கன்னு. பொதுவா ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டா அந்த குடும்பத்துல தாத்தா பாட்டி இருப்பாங்கங்க. அந்த குடும்பத்தோட ஆணி வேர்னு பார்த்தா அவங்க தாங்க. அந்த குழந்தைங்களை அரவணைச்சு வளர்க்கறது, அவங்களுக்கு எல்லா நீதி கதைகள் சொல்லி நல்ல போதைகளை கொடுத்து நல்வழிப்படுத்துறது, தங்களோட அறுபது எழுபது வயது வாழ்க்கை அனுபவத்தை சொல்லி அந்த குழந்தைகளுக்குள்ளே இருக்கிற வேற்றுமையை வந்து கலைஞ்சு ஒற்றுமையை கொண்டு வரதே நம்ம தாத்தா பாட்டி தாங்க. அதே மாதிரி நம்ம குடும்பத்துல இதுதான் பாரம்பரியம், நம்ம கலாச்சாரம் எல்லாத்தையும் சொல்லி அடுத்த தலைமுறைக்கு நம்ம பண்பாடு கலாச்ச கலாச்சாரத்தை வந்து கடத்துறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த தாத்தா பாட்டின்ற உறவு தாங்க. சாதாரண ஒரு நரேந்திரன் வந்து விவேகானந்தரா மாறினது காரியா காரணம் யாருன்னு கேட்டா என்னுடைய தாய்ன்னு சொல்றாருங்க. மோகன்தாஸ் ஒரு மகாத்மாவா உயர்ந்ததுக்கு காரணம் யாருன்னா என்னுடைய தாய்ன்னு தன்னுடைய சத்திய சோதனையில எழுதுறாரு. சாதாரண ஒரு சிவாஜி வீர சிவாஜியா மாறினதுக்கு காரணம் யாருன்னா என்னுடைய தாய்ன்னு சொல்றாரு. ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து திருமணம் வரைக்கும் இந்த தாய் மாமன் இல்லாம அந்த எந்த ஒரு நிகழ்ச்சியுமே நடக்காதுன்னே சொல்லலாங்க. ஒரு குழந்தை பிறந்து தொட்டில போடுறோம், ஒரு காது குத்து, ஒரு மொட்டை அடிக்கிறாங்கன்னா எப்பா தாய் மாமனை கூப்பிட்டுப்பா மடியில உட்கார வச்சு மொட்டை அடிக்கணும் காது குத்தணும்பாங்க. ஒரு திருமணம் முதல் சீர் வந்து தாய் மாமன் தான் கொண்டு வரணும், முதல் மாலை தாய் மாமன் தான் எடுத்து போகணும். அவளை ஏங்க முதல் மொழி கூட தாய் மாமன் தான் எழுதணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தாய் மாமன் இல்லாம அந்த நிகழ்ச்சியை வந்து முழுமையடையாதுன்னே சொல்லலாங்க. இந்த மாதிரி உறவுகளோட இதை வந்து சொல்லிட்டே போகலாம். நம்ம எல்லாரும் வேற வேற ஊர்ல இருக்கிறோம். திருமணம், குடும்ப விழாக்கள், பொங்கல், தீபாவளினா என்ன பண்றோம்? வேர்களை தேடி ஓடும் விழுதுகள் மாதிரி உறவுகளை தேடி தானங்க ஓடுறோம். இதுதாங்க உறவோட பெருமை. அதனால இந்த வேற்றுமையில் ஒற்றுமைன்ற இந்த பண்பையும் பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் இதையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறதும் உலக அரங்கத்துல வந்து பெருமை சேர்க்கிறதும் குடும்ப உறவுகள் தான் என்று சொல்லி ஆணித்தரமாக கூறி நல்லதோர் வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கெங்க ஒற்றுமை இருக்குது? கண்டிப்பாக வேற்றுமை தான் இருக்குது. ஃபிசிக்கலாக நம்மளே பார்க்குறோமே. ஒரு புள்ளி விவரம் கூட சொல்லுது, ஒரு நிமிஷத்துக்கு இந்தியாவில் முந்நூற்றி ஐம்பத்தாறு விவாகரத்து நடக்குது அப்படிங்கிறது. விவாகரத்து ஏன் நடக்குது? ஒற்றுமை இருந்தால் நடக்குமா? வேற்றுமை, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயே வேற்றுமை இருக்கிறதால தான், புரிதல் இல்லாததால் தான் அவ்வளோ விவாகரத்து டைவர்ஸ் கேஸுங்க கோர்ட்டுக்கு வருதுன்றது புள்ளி விவரம் நான் சமீபத்தில் படித்தேன். ரெண்டாவது, முன்னாடிலாம் ஒரு குடும்பத்தில் வந்து அஞ்சாறு குழந்தைங்க பெற்றுப்பாங்க. ஒரு குழந்தை பஞ்சாச்சுனாக்கா அதுக்கு சித்தப்பா சித்தின்னு நிறைய பேர் அத்தைகள்லாம் உறவு முறைகள்லாம் இருக்கும். இப்போ வந்து ஒரு குடும்பம்னாக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அதான் குடும்பம்னே ஆயிடுச்சு. அதுலேயும் ரெண்டு பேரும் டைரெக்டாக மீட் பண்ணிக்கிறதே கிடையாது. ஒருத்தர் ஹஸ்பண்ட் நைட் ஷிஃப்ட்டுக்கு போவார், ஒய்ஃப் வந்து டே ஷிஃப்ட்டுக்கு போவாங்க. அவங்க டியூட்டி முடிச்சு வரும்போது இவங்க நைட் ஷிஃப்ட்டுக்கு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும், டியூட்டிக்கு போகிற மாதிரி இருக்கும். ஒற்றுமையாக இவங்களே சேர்ந்து குடும்பம் நடத்தாத போது அந்த குடும்பம் எப்படி டெவலப் ஆகும், நாளைக்கு அவங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கும், அவங்கள ஃபேமிலி எப்படி டெவலப் ஆகும், இந்த புரிதல் எல்லாமே லைஃப் ஓடிட்டு இருக்குது. அதனால் இந்த ரெண்டுக்கு முன்னாடி ரெண்டு பேர் பேசினாங்க மாதிரி அந்த மாதிரி இருந்தால் சந்தோஷம். ஆனால் அது இல்லைங்கிறது தான் எனக்கு குடும்ப குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, வேற்றுமை தான் இருக்குங்கிறத என்னோட தரப்பாக நான் சொல்லிட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சொல்லி நான் விடைபெற்றுக்கிறேன்.
ஒரு நாட்டை அழிக்க வேண்டுமென்றால் அந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தின் மீது கைவை. எட்நூறு ஆண்டு காலம் இந்திய கலாச்சாரத்தின் மீதும் பாரம்பரியத்தின் மீதும் எவனோ கை வைத்தான், எவனோ அசைத்து பார்த்தான், இந்தியாவை கொள்ளை காடாக மாற்றினான். இந்தியா அழிந்ததா? இந்தியா அழிந்ததா? அதற்கு காரணம் இந்த பாரம்பரியமும் கலாச்சாரமும் பண்பாடும் ஆன்மீகம். ஒரு விஷயத்தை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லிக்கிறேன் தோழர்களே, இந்தியா என்கின்ற ஒரு மரம், அதனுடைய ஆணிவேர் பண்பாடும் பாரம்பரியமும் கலாச்சாரமும் அதனுடைய கிளைகள் தான் நீங்கள் பேச இருக்கின்ற தலைப்புகள். சுற்றுலா வரக்கூடிய நூறு சதவீதத்திலே நாற்பது சதவீதம் பேர் இந்த ஆன்மீகத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் இந்தியாவில் சென்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஒரு இளைஞன் அமெரிக்காவிலிருந்து வருகிறார். மிகவும் குழம்பி போய் வருகிறார். இந்தியாவிலே வந்து பல இடங்களில் சுற்றித் திரிகிறார், பல ஆசிரமங்களுக்கு செல்லுகிறார், பல கோவில்களுக்கு செல்லுகிறான், திரும்பி போகிறான். போகும் பொழுது அவனுக்கு ஒரு தெளிவான மனநிலைமை வருகிறது. அவன் ஆரம்பித்ததுதான் ஆப்பிள். அவன் ஆரம்பித்ததுதான் ஆப்பிள் கம்பெனி. திருவண்ணாமலைக்கு சென்று பாருங்கள், ரமணாசிரமத்திலே எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை ஃபாரினர், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அங்கே, எவ்வளோ பேர் சுற்றுறாங்க. காசியில் போய் பாருங்க எவ்வளோ பேர் சுற்றுறாங்க, புவனேஸ்வரில் எவ்வளோ பேர் சுற்றுறாங்க, காஞ்சிபுரத்தில் பட்டு புடவை கடையில் எவ்வளோ பேர் கலாச்சாரத்தை பற்றி, ஆடை கலாச்சாரத்தை பற்றி சுற்றுறாங்க, மகாபலிபுரத்தில் சுற்றுறாங்க. அண்ணா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இந்திய கலாச்சாரம் தான், இந்திய பண்பாடு தான், இந்திய பாரம்பரியம் தான் இந்தியாவை உலக நாடுகளுக்கு எதிரே தலை நிமிர்ந்து வைக்கிறது.
பாரத தேசத்தை பெருமைப்படுத்துவது பாரம்பரிய கலாச்சாரம் மட்டும் கிடையாது, நம் நாட்டின் அறிவியல் தொழில்நுட்பமும் புதுமுக சிந்தனைகளும் தான்றதை தான் சொல்ல வந்திருக்கேன் நான்.
என் தலைப்பு ரொம்ப சிம்பிள் சார். காலம் மாறும்போது நம்மளும் மாறணும் அப்படின்றது மட்டும்தான். அந்த காலத்தில் தாத்தா சொல்லுவாங்க, மாங்காய் வேணும்னா மரத்தில் ஏறி மாங்காய் எடுத்துக்கோப்பான்ட்டு. இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஜெப்டோவில் ஆர்டர் பண்ணு, டோர் டெலிவரியில் வாங்கிக்கோ, லைஃப் ரொம்ப சிம்பிள் ஆயிடுச்சு சார். அவ்வளவுதான். இதை தான் நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன்டாக சொல்லலான்னு வந்திருக்கிறேன். பாரதம் ஒரு பண்பாட்டின் பவழம். ஆனால் அதையே நம்பிக்கையாக வச்சுட்டு நம்ம முன்னேற்றத்தையும் மேம்பாட்டையும் மறந்துடலாமா? பாரம்பரியம் நம்ம மரபுங்க, ஆனால் பெருமை சேர்ப்பது நம்ம முன்னேற்றம் தான் சார். அது கூகுள் சிஇஓவாக இருக்கும் சுந்தர் பிச்சையா அவர்கள் ஆக இருக்கட்டும், சந்திராயன் த்ரீயை நிலவில் இறக்குனதுல இருக்கலாம், ஐபிஎல் விளையாட்டை மில்லியன் டாலர் விளையாட்டை மாற்றினதுனாலையும் இருக்கலாம் சார். இதெல்லாம் சேர்ந்து தான் உலக நாடுகளை நம்மளை பக்கம் திரும்பி பார்க்க வச்சிச்சு. இப்போ இருக்கிற இந்தியா எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? Smart cities, digital India, F D I, foreign direct investments, made in இந்தியான்னுட்டு நம்மளை சுற்றி ஒரு ரெவல்யூஷனே நடக்குது சார். நம்ம கையில் ஃபோன் இருக்கிறதுனால தான் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு டக்குன்னு ஒரு கேபை புக் பண்ணிட்டு போகிறோம். அது வந்து ஒரு ஆப், செயலி இல்லைங்களா? ஓலா ஆப்புன்றது நம்மளோட ஸ்டார்ட் அப் இந்தியாவோட இதுதான் சார். அதனால நமக்கு டைமும் நேரம் எவ்வளோ சேமிக்குது. இது எல்லாமே வந்து ஒரு ரெவல்யூஷனை தான் நம்மளை குறிக்குது, நம்ம முன்னேற்றத்தையும் காமிக்குது. நடுவர் அவர்களே, பாரம்பரியம் கலாச்சாரம் எல்லாமே ஒரு ஃபோட்டோ ஆல்பம் மாதிரி பார்க்கலாம், ரசிக்கலாம். ஆனால் நம்மள முன்னேற்றத்தை பளிச்சுன்னு காமிக்கிறது எது? அந்த ஃபோட்டோ கேமராவும் டெக்னாலஜியும் தான் சார். அதுதான் நமக்கு வந்து எடுத்து காமிக்குது. நம்ம நாடு வல்லரசு நாடுகள் பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறோம். இந்த மூன்றாவது இடத்துக்கு வந்ததுக்கு நம்ம முக்கிய முக்கியமாக காரணமாக பார்க்கறது டிஜிட்டல் இந்தியா, பண பரிவர்த்தனை. சார், ஒரு யூனிவர்சிட்டி ஃபீஸ் கட்டணும்னா கூட டிடி எடுக்கிறதுக்கு பேங்க்ல போய் நின்று பணம் கட்டி நம்ம டிடி எடுக்கணும். அதுக்கப்புறமா அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அதோட அட்டாச் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஆனால் இப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. இப்போது அந்த காலத்தில் பாரம்பரிய முறைப்படி நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நமக்கு இலையும் தழையும் அரைச்சி கொடுத்தாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அந்த இலையும் தழையும் அரைச்சி குடிச்சு நம்ம உடம்ப சரி பண்ணிக்க முடியுமா இருக்கிற நோய் நொடிகளுக்கு? பல விதமான புது புது மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸும் டெக்னிக்ஸும் டெக்னாலஜிஸையும் எல்லாம் இன்ஃப்யூஸ் பண்ணி டாக்டர்ஸ் வந்து ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்ஸ் எல்லாம் சர்வசாதாரணமாக இந்தியாவில் நடக்குது. ஃபாரின்லேருந்து எவ்வளோ பேர் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக இந்தியாவுக்கு வராங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய முன்னேற்றத்தை தாங்க. அதே மாதிரி ஐயா சொன்னாங்க, பாரம்பரியமும் கலாச்சாரமும் ஆணி வேறு தான், ஒரு மரத்தோட ஆணி வேறு. ஆனால் ஒரு மரத்தை நம்ம பார்த்து ரசிக்கும் போது வேற நம்ம கண்ணுக்கு அந்த அளவுக்கு படாது சார். அதில் பூத்து குலுங்குற பூவும் காயும் கனியும் தான். அந்த பூ காய் கனி எப்படின்னா அதை தான் நான் வந்து முன்னேற்றமும் டெக்னாலஜின்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு சுந்தர் பிச்சை போய் சேர்ந்திருக்காருன்னா அந்த ஒரு குடும்ப முறை இருந்ததுனாலதான் இன்னைக்கு அவர் உலக ஒரு கம்பெனிக்கு போக முடிஞ்சது. அதுல அந்த அந்த குடும்ப உறவு முறையினாலதான் அவர் நல்லா படிக்க முடிஞ்சது. ஒரு மனிதனின் வெற்றி தனி மனிதனின் வெற்றி அல்ல, அந்த குடும்பத்தின் வெற்றி, அவங்க சமுதாயத்தின் வெற்றி. அந்த சமுதாயத்துல எல்லாரும் கலந்து அதுல கொடுத்திருக்கிறதுனால அந்த வெற்றி அடைய முடிஞ்சது. ஒரு தனி மனிதனால் வெற்றி அடைய முடியாது. நம் எல்லோரும் சா எல்லாம் சார்ந்த எல்லா எல்லா சப்போர்ட் சிஸ்டமும் ஹெல்ப் பண்ணாதான் யாராலையும் வெற்றி. இப்ப இந்த ஒரு அருமையான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, உரத்த சிந்தனை. ஒருத்தர் யோசிச்சிருக்கலாம், ஆனா எத்தனை பேர் இன்வால்வ் ஆயிருந்தாங்க இதை நடத்துறதுக்கு? சோ இந்த ஒற்றுமையை, வேற்றுமை எவ்வளவு இருந்தாலும் ஒற்றுமை தான் நமக்கு வெற்றியை தேடித்தரும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பை தமிழ் சங்கம் தமிழ் நெஞ்சங்களுக்கு நன்றியை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா.